கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முக பிரகாசம். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவ தூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள். ஸ்தேவான் என்ற பக்தனை குறித்து நமக்கு தெரியும். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவரை சாட்சி கூறியது நிமித்தம் அவரை கல்லறிந்து துன்பப்படுத்தின போதும் அவர் மாறுத்திரம் ஒன்றும் கூறாமல் ஸ்தேவான் கூறுவதெல்லாம் உண்மை என்பதை நிறுவும் வகையில் அவன் முகம் ஒளிரும்படி ஆண்டவர் செய்தார் என்று பார்க்கிறோம். மோசே ஆண்டவருடன் பேசி வந்தபோது அவருடைய முகத்தின் பிரகாசம் அதிகமானதால் தன் முகத்தை மூடிக்கொண்டார் என்று பார்க்கிறோம். மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று சாலமோன் ஞானி கூறுகிறார். நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல் பிரகாசிப்பார்கள் என்று வேதவசனம் கூறுகிறது. சூரியனையே நாம் பார்க்க முடியாதபடி பிரகாசமாக உள்ளது. அந்த சூரியனின் ஒளியை உட்கொண்டுதான் சந்திரனும் நட்சத்திரங்களும் இருளில் ஒளிர்கிறது என விஞ்ஞானம் கூறுகிறது. தேவ பிள்ளைகளே, சூரியனை படைத்த ஆண்டவருடைய முகம் எவ்வளவு பிரகாசமாயிருக்கும் என்பதை விவரிப்பதற்கு வாக்குகள் போதாமல் இருக்கிறது. அவரை ஆராதிக்கும் பிள்ளைகளாகிய நாமும் இந்த உலகில் பிரகாசமாய் இருக்க வேண்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றொரு பழமொழி உண்டு. அகம், அதாவது உள்ளம் பிரகாசிக்க தகுந்த விதத்தில் தெய்வ அன்பு நமக்குள் இருந்தால்தான் முகம் பிரகாசமாக இருக்க முடியும். அன்பரே, நம்மை பார்க்கும்போது உலக மக்கள் தேவ பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும் விதத்தில் நாம் வாழ்கிறோமா? உலக கவலைகள், புலம்பல்கள், அவ்விசுவாசம் எல்லாமே பிரகாசத்தை கெடுத்து விடுகிறது. ஆண்டவருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்போம். மற்றவர்களை நம்மூலம் மகிழும்படியாக முகரூபம் மாறுபட தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்பான். பிள்ளை இயேசு சுவாமி, ஸ்தேவானை போல உபத்திரவத்தின் மத்தியிலும் எங்களுடைய முகம் பிரகாசம் அடையத்தக்க விதத்திலே நாங்கள் ஒளியை கொடுக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றும். அவனம் செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.